ரொம்ப நல்லவனா இருக்கான் தெரியுமா, அவனும் ரொம்ப கெட்டவனா இருக்கான் தெரியுமா, அவனும் பேசுறது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதே மாதிரி அவங்களுடைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் ஒன்றிணைப்போடு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு நமக்கு தெரியாது. பட் நீங்க நல்லவங்க கூட இருக்கக்கூடிய சமயத்துல உங்களோட லைஃப் ஜொலி ஜொலிக்கும். அதுவே கெட்டவனோட இருக்கிற சமயத்துல உங்க லைஃப் வேரோட அழிக்கும், வேரோட அழிக்கும், உங்களோட வேற லைஃப் வேரோட அழிக்கப்படும். அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. அதே சமயத்துல நம்மளுடைய சமுதாயத்துல பொறுத்தவரை யாரோட சேரணும், யாரோட சேரக்கூடாது, யாரோட கூட்டு வைக்கணும், யாரோட கூட்டு வைக்கக்கூடாது, இது எல்லாத்துக்கும் தனித்தனியா செப்பரேட்டா நம்மளா உருவாக்கிக்கிட்டோமே தவிர எது சரி எது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே முழுசா இன்ன வரை தெரியறதில்லை. பேசுறதை எடுத்துடாதீங்க, பேசாம இருக்கிறத விட்டுறாதீங்க.